சைபர் பாதுகாப்பு துறையில் சிறந்து விளங்கும் முதல் 10 நாடுகளை துல்லியமாக குறிப்பிடுவது சற்று சவாலானது. ஏனெனில் பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் வெவ்வேறு அளவுகோல்களை பயன்படுத்தி தரவரிசை பட்டியலை வெளியிடுவதால் இந்த பட்டியல் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். பொதுவாக பின்வரும் நாடுகள் சைபர் பாதுகாப்பு துறையில் முன்னணி வகிக்கின்றன. அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு என்பதால் சைபர் தாக்குதல்களுக்கு மிகவும் இலக்காகிறது. ஆனால் அதே நேரத்தில் சைபர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆராய்ச்சியில் முன்னணியில் உள்ளது. சீனா சைபர் பாதுகாப்பு துறையில் பெரும் முதலீடு செய்து வருகிறது. அரசாங்கம் தனது சொந்த சைபர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை உருவாக்கி வருகிறது. ஐக்கிய இராச்சியம் சைபர் பாதுகாப்பு துறையில் வலுவான கட்டமைப்பை கொண்டுள்ளது. பல பெரிய சைபர் பாதுகாப்பு நிறுவனங்களின் தலைமையகம் இங்கே உள்ளது. ரஷ்யா சைபர் தாக்குதல்களில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தாலும் சைபர் பாதுகாப்பு துறையில் வலுவான திறன்களை கொண்டுள்ளது. இஸ்ரேல் சைபர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் முன்னணி நாடு. பல சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான சைபர் பாதுகாப்பு நிறுவனங்கள் இங்கே உள்ளன. கனடா வலுவான சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பை கொண்டுள்ளது. பல பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமையகம் இங்கே உள்ளது. நெதர்லாந்து சைபர் பாதுகாப்பு துறையில் வலுவான கட்டமைப்பை கொண்டுள்ளது. பல பெரிய சைபர் பாதுகாப்பு நிறுவனங்களின் தலைமையகம் இங்கே உள்ளது. எஸ்டோனியா சைபர் பாதுகாப்பில் முன்னோடியாக கருதப்படுகிறது. நாடு முழுவதும் சைபர் பாதுகாப்பு கல்வி மற்றும் விழிப்புணர்வுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. ஆஸ்திரேலியா சைபர் பாதுகாப்பு துறையில் வலுவான கட்டமைப்பை கொண்டுள்ளது. பல பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமையகம் இங்கே உள்ளது. ஜெர்மனி சைபர் பாதுகாப்பு துறையில் வலுவான கட்டமைப்பை கொண்டுள்ளது. பல பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைமையகம் இங்கே உள்ளது. முக்கிய குறிப்பு: இந்த பட்டியல் வெறும் உதாரணம். சைபர் பாதுகாப்பு என்பது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் துறை. எனவே இந்த பட்டியல் எப்போதும் துல்லியமாக இருக்காது. சைபர் பாதுகாப்பில் ஒரு நாட்டின் தரவரிசையை நிர்ணயிக்கும் முக்கிய காரணிகள்: அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் முதலீடுகள், சைபர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள், சைபர் பாதுகாப்பு நிபுணர்களின் எண்ணிக்கை, சைபர் தாக்குதல்களுக்கு எதிரான தயார்நிலை. மேலும் தகவல்களுக்கு நேஷனல் சைபர் செக்யூரிட்டி இண்டெக்ஸ் NCSI. இந்த குறியீடு ஒரு நாட்டின் சைபர் பாதுகாப்பு நிலையை மதிப்பிட பல்வேறு அளவுகோல்களை பயன்படுத்துகிறது. குளோபல் சைபர் செக்யூரிட்டி இண்டெக்ஸ் GCI. இந்த குறியீடு ஒரு நாட்டின் சைபர் பாதுகாப்பு நிலையை மதிப்பிட பல்வேறு அளவுகோல்களை பயன்படுத்துகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் வேறு ஏதாவது கேட்க விரும்பினால் தயங்காமல் கேளுங்கள்.